அல்லாஹ் ஒரு பெண்ணை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அந்த வசனம் இப்படி வருகிறது: லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு பெண்ணை அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகிறான். இங்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபிமார்களை சொல்லவில்லை, சஹாபாக்களையோ வலிமார்களையோ நல்லோர்களை குறித்தெல்லாம் அல்லாஹ் உதாரணமாக சொல்லாமல் ஒரு பெண்மணி என்று குறிப்பிடுகிறான். அந்த பெண் இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா என்று அழைக்கப்படுகிற அந்த பெண்ணை குறித்து அல்லாஹ் ஒட்டுமொத்த மோமின்களுக்கும் இவர்கள் உதாரணம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப அவர்களின் வரலாறுகள்ல மிகப்பெரிய படிப்பினை இன்றைய குடும்ப தலைவிகளுக்கு, பெண்களுக்கு. ஏன்னா ஆசியா அம்மா வாழ்ந்த சூழல், ஃபிரௌன் நாம் அறிந்திருக்கலாம், அல்லாஹ்வின் படைப்புகளிலேயே மிக மோசமான படைப்பு. தன்னையே அல்லாஹ் என்று வாதிட்ட ஒரு துர்பாக்கியவான் ஃபிரௌன். அவனுக்கு கீழ், அவனின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த அந்த ஆசியா அம்மா இஸ்லாத்தை ஈமானை ஏற்றதற்கு பின்னால், ஏன்னா இந்த காலத்துல எந்த பெண்களும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பல பெண்கள் சொல்ற காரணம், பிள்ளை ஏன் தொழுகிறேன்னு சொன்னா அத்தா தொழுகிறது இல்லை அப்படிங்கிறது, அவர் தொழுகிறது இல்லை அதனால பிள்ளையும் தொழுகிறது இல்லை, நீங்க ஏன் தொழுகிறது இல்லை அப்படின்னு சொன்னா வந்து வீட்டுல எந்த தீனுடைய விஷயங்களும் நாங்க இது பண்றது இல்லை, எந்த தீனுடைய விஷயங்களும் வீட்டுல முசாக்கரா இல்லை, அதனால அது மாஹவுல் இல்லை அப்படின்னு சொல்றது. அப்ப ஆசியா அம்மாவை போன்று ஒரு மிக மோசமான ஒரு சூழல், ஆனாலும் ஈமானில் உறுதிமிக்க ஒரு பெண்ணாக எந்த அளவுக்கு வரலாறு எழுதுறாங்கன்னு சொன்னா, ஃபிரௌன் மனைவி என்று கூட பாராமல் ஒரு சிலுவை போன்ற ஒன்றை செய்து ஆசியா அம்மாவை அதிலே வைத்து நெத்தியில் ஆணி அடித்தானாம். மட்டுமல்ல, இன்னொரு அறிவிப்புல வருது, உச்சந்தலையில் ஆணி அடித்தான். இவ்வளவு கொடுமைகள், ஆனாலும் அந்த பெண் தீனில் உறுதிமிக்க ஒரு பெண்மணியாக, ஈமானை கைவிடாத ஒரு பெண்மணியாக, அல்லாஹ்வுடைய தொடர்பு எவ்வளவுன்னு பாருங்க. கடைசியா அந்த அம்மா செஞ்ச துவா இதுதான், ரப்பிப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. இவ்வளவு கொடுமைகளை சகித்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தொடர்பில் அவர்கள் துவா செய்கிறார்கள், ரப்பே எனக்கு உன்னிடத்தில் நெருக்கம் வேண்டும், இவ்வளவு காலம் மிக மோசமான ஃபிரௌனோடு நான் வாழ்ந்து விட்டேன், இப்ப மரணத்திற்கு பின்னால் உனக்கு அருகில் எனக்கு இடம் வேண்டும், பைத்தன் ஒரு வீடு வேண்டும், அந்த வீடு எங்க தெரியுமா? ஃபில் ஜன்னா, சுவனத்திலே வேண்டும். இப்ப நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னன்னு சொன்னா, சுவனம் செல்ல வேண்டுமானால் முதலில் அல்லாஹ்வின் நெருக்கம் வேண்டும். உலகில் வாழுகிற போது அல்லாஹ்வின் தொடர்பில் அவனுக்கு வழிபட்டு வாழுகிற போது மறுமையிலே சுவனம் உண்டு என்கிற படிப்பினை இங்கே இருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க.